ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக India B G T test series fight பண்ணி வராங்க. தேர்ட் டெஸ்ட் வந்துட்டு முதல் டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. கபால நடக்குது. கப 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 கபன்னு எரியும்னு பார்த்தா ஜில்லுன்னு மழை பெஞ்சிருச்சுங்க. பட் இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு அருமையான செம்ம வாய்ப்பு வந்திருக்கு. டேரெக்டாக ஃபைனல் வந்துட்டு உறுதி, கன்ஃபார்ம்டு ப்ரோ என்று தான் சொல்லணும். என்ன ப்ரோ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மேட்ச் ஆரம்பிச்சுது. அண்ட் ஆஸ்திரேலியா முதல் பேட் பண்ணாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணியிருக்காரு rohit sharma பிளேயிங் லெவனில். அதை வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாங்க. ஒருத்தவர் வந்துட்டு கண் கலங்கியிருக்காரு, நான் என்னங்க தவறு பண்ணேன்னு. ஓகே, பட் இந்த நிலையில் வந்துட்டு நம்ம நேருக்கு நேர் மோதி ஆஸ்திரேலியாவை ஜெயிக்க முடியாதுங்க. ஆஸ்திரேலியா மண்ணில் மிகப்பெரிய கடினம். ஏன்னா இந்த வீணா போன பையன் rohit sharma, சாரிங்க, அவர் சாதிச்சவர் தான். ஆனால் இப்போ வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கார்லங்க. நம்ம தன்னோட ஃபார்ம் வந்துட்டு சரியும் போது டெஃபினட்டாக தோனி மாதிரி விட்டு கொடுத்துட்டு ஒதுங்குற வந்தாங்க பெருந்தன்மை உள்ள மனுஷன், மேன் மக்கள்னு சொல்லுவாங்க. இல்லைடா நான் பதவியை விட மாட்டேன், இந்த ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பொம்பளை மோகம், பொன் மோகம், பொண்ணுனா அந்த நகைகள், அப்புறம் மண் மோகம், இதில் விழுந்து வந்துட்டு அவ்வளோதான் வீழ்ந்துருவாங்க, வாழ்க்கையில் எந்திரிக்க முடியாது. இதை ஓவர் கம் பண்ணுறவனே சாதனையாளராக மாற முடியும், கடவுளாக மாற முடியும். பட்டு ஆனால் rohit sharma வந்துட்டு பதவியை விட மாட்டாரு. வழுக்க டைமை நான் அதாயா வந்து ப்ளே பண்ணுவேன், வந்தால் ராஜாவை தான் வருவேன், ஏன்டா பும்ரா கிட்ட கையில் கொடுத்துட்டு ஒதுங்கலாம்லடா, சக பிளேயராக கூட விளாண்டு தொலைடான்னு சொன்னாலும் கேட்கறது இல்லை. வழுக்க டைமாக உள்ளே வந்து பட் போன டெஸ்ட்டு ஒம்பது ரன் அடித்தார், இந்த டெஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ரன் அடிப்பார்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி எக்ஸ்ட்ரா ஒரு ரன் அடித்தாலும் பரவாயில்ல தான். ஓகே, பட்டு இந்த நிலையில் இவங்க அடிக்க மாட்டாங்க, இவங்களோட தியரியே ஒன்றும் புரியலைன்னு. அதாவது இந்தியாவை வந்துட்டு கடவுள் காப்பாற்றினா தான் உண்டுங்கிற மாதிரி மழையை அனுப்பி விட்டாருங்க. மழை கபால புப்பு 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 புப்புன்னு பிச்சு பிரிச்சிருச்சு. மேட்ச் நடக்கவே இல்லைன்னு வைங்களேன். ஏறத்தாழ வந்துட்டு ஒரு பதிமூணு ஓவர் தான் போட்டிருப்பாங்க. விக்கெட் இழப்பின்றி ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொம்பது ரன்னை கடந்திருக்காங்கன்னு வைங்களேன். பட்டு அடுத்து வர்ற நாலு நாளும் மழை தான் பெய்யக்கூடும்னு சொல்லப்படுகிறது, கனமழை பெய்யக்கூடும்னு சொல்லப்படுகிறது. அப்படி மழை வந்து மேட்ச் நடக்காவிட்டால் டெஃபினட்டாக இந்தியா டபிள்யூடிசி பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு ஆஸ்திரேலியாவை பின்னுக்கு தள்ளி அவங்க முன்னிலையில் போக அதிகபட்சம் வாய்ப்புள்ளதாமா. ஏன்னா பாயிண்டில் வந்துட்டு ஆஸ்திரேலியா நூற்றி ரெண்டு இருக்காங்க, இந்தியா நூற்றி ஒம்பது இருக்காங்க. இப்போ ட்ரா ஆகும் பட்சத்தில் இந்தியா ஓவர் கம் பண்ண வாய்ப்பு இருக்குது, இரண்டாவது பிளேஸுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அப்படி போயிட்டா அடுத்து வர்ற இரண்டு டெஸ்ட்டில் ஒன்று இந்தியா வின் பண்ணாலே போதுமானது, ஒரு டெஸ்ட் ட்ரா பண்ணணுங்க. அப்படி நமக்கு சாதகமாக தான் இந்த மழை வந்திருக்கு. இந்த மழை வந்து இந்த மேட்ச் நடக்கலைன்னா டெஃபினட்டாக அது இந்தியாவுக்கு தான் சாதகம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த மேட்ச் நடந்து ரிசல்ட் தெரியணுமா இல்லை நடக்காமல் இருப்பதே பெட்டரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியா மண்ணில் வீழ்த்திட்டு இந்தியா வந்துட்டு வீழ்வேன் என்று நினைத்தாய்ங்கிற மாதிரி உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போவாங்களா? சேம் டைம் ஏன் rohit sharma அந்த கேப்டன்சியை தொங்குறாரு? நல்லா பண்ண நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தார் முதல் டெஸ்ட் கேப்டன் அண்ட் பூம்பு பும்ரா, அவர் கீழே ஏன் கொடுக்க மாட்டாரு? இனி வர்ற டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு டெஸ்ட் ஃபார்மேட்டில் ரோஹித் பும்ரா யார் கேப்டன் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது குறித்து ஒருத்தர் வெளிப்படையாக போட்டு உடச்சிட்டாருங்க, நீ டீம்லேருந்து நீ தூக்குனாலும் பரவாயில்லன்னு. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.